அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வீர தீர சூரன். அதுவும் தடைபல கடந்து திரைக்கு வந்திருக்கிற வீர தீர சூரன். உண்மையா இப்போ விக்ரமுக்கு நல்ல நேரம். ஏன்னா அவன் விமர்சகர் திடீர்னு ஜோசியக்காரனா மாறிட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையாக நல்ல மனுஷனுக்கு இந்த டயத்தில் ஒரு நல்ல நேரம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தடை இதெல்லாம் வந்து தங்கலான் படத்துக்கு நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அப்படி ஒரு படம் அது. உழைப்பு பாரஞ்சித் ஆகட்டும் விக்ரம் ஆகட்டும் மொத்த படக்குழுவினரும் உழைப்பு அதில் ஓகே. ஆனால் அவங்க எதை நோக்கிய உழைப்பு அப்படிங்கிறதுல நமக்கு வந்து வருத்தம் இருந்தது. ஆனால் அந்த விக்ரம் இந்த மாதிரி கதைகளில் நடித்தா, இந்த மாதிரி இயக்குநர்களோட படங்கள் நடித்தா வேற லெவலில் இருப்பார் அப்படிங்கிறத இந்த படம் ப்ரூவ் பண்ணியிருக்குது. வீரதீர சூரன் உண்மையாகவே வேற லெவல் அசகாய சூரன் தான் நான் சொல்லுவேன். ஆமாம், என்னென்னா இந்த படத்தோட கதை, அந்த வாரிசு படத்துக்கு தில்ராஜ் சொன்னார்ல, ரொமான்ஸ் வேணுமா ரொமான்ஸ் இருக்குது, ஃபேமிலி வேணுமா ஃபேமிலி இருக்குது, டூயட் வேணுமா டூயட் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்குது, இன்னும் என்னென்ன வேணும் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னார்ல. அந்த டயலாக் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த படத்துக்கு பொருந்துங்க வீரதீர சூரனுக்கு. ஐயோ ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்துட்டு இருக்கப்ப எப்படா வீட்டுக்கு போய் நம்ம ஒய்ஃபை விக்ரம் மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு சந்தோஷப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்தது. அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த சின்ன சின்ன சல்லாபங்கள், அது என்னது இது ஒரு சீண்டல்கள், அதெல்லாம் வந்து வேற லெவலில் பில்டப் பண்ணப்பட்டது. இத்தனைக்கும் விக்ரம் யாருன்னா பெரிய அடியாளாக இருந்து மதுரை மேலூரில் ஒரு சின்னதாக மளிகை கடையை வச்சுட்டு அம்மா பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்க இப்படி வாழ்கிறவர். பொண்டாட்டியும் இவருக்கு வந்து அடே அண்ணனும் நோக்கினால் அவனும் நோக்கினால் அப்படின்ட்டு அந்த மனைவி இல்லை, ரெண்டாம் தாரமாக தான் அப்படின்ற மாதிரி படத்தில் ஒரு அதை கூட ரொம்ப பொயட்டிக்காக சொல்லியிருப்பாங்க அந்த இந்த படத்தில். ஆமாம், அந்த அம்மனிக்கு வந்து ஏற்கனவே மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை இருக்கும். அதை கூட நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வரைக்கும் விக்ரம் தான் மாப்பிள்ளை தோழன்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த கல்யாண சீன் ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வரும். பத்து தசாமங்களுக்கு முன், பத்து வருடங்களுக்கு முன்ன்ற மாதிரி ஒரு பகையை காமிப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் ஜே சூர்யா ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு இரவில் நடக்கிற கதை இந்த கதை. அதுக்குள்ளார இந்த ஃப்ளாஷ்பேக் வரும். ஒரு இரவில் என்ன அப்படின்னா, மதுரை மேலூர் அந்த ஏரியாவில் ஒரு பெரியவர், அவர் பையன் பெரிய டான் ஆகியிருப்பாங்க. அதுக்கு காரணம் விக்ரம். ஆனால் அவர் இனிமேல் கொலை கொள்ளை இந்த மாதிரி விஷயங்கள் வேணான்னு போய் வீட்டோட நான் பண்ண பாவம் போதும்டா சாமி அப்படின்னு அடங்கியிருப்பார். இந்த பெரியவருக்கு ஒரு பிரச்சனை, அவர் மகனையும் அவரையும் அன்னைக்கு நைட்டு போட்டு தள்ளிட்ட போகுது போலீஸ் அப்படிங்கிற விஷயம் அவர் காதுக்கு வரும்.
இப்போ வேறு யாராலையும் முடியாது, விக்ரமை கூப்பிட்டாதான், காளியை கூப்பிட்டாதான் இந்த போலீஸை காலி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு காளியை கூப்பிட போகிறாரு. போன இடத்துல விக்ரம் மனைவி வந்து விக்ரமை விட என்ன இல்லாமல் இருக்காங்க. இவர் காலில் விழுந்து விக்ரம் அழைச்சிட்டு வர்றாரு. வந்த Vikram police S P S J சூர்யாவை தீர்த்து கட்டினாரா, இல்லை எஸ்ஜே சூர்யா விக்ரமை தீர்த்து கட்டினாரா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியவர் குடும்பத்தையே காலி பண்ணாங்களா அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட கதையும் களமும். ஏன் பெரியவர் குடும்பத்தை குடும்பத்தை காலி பண்ணுறாங்க பண்ணுறாங்க ஏன் விக்ரம் போலீஸ் பக்கம் போனாரா, பெரியவர் பக்கமே இருந்தாரா இப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்லியிருக்குது இந்த படம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் ஒரு பொண் ஒரு லேடியும் அவங்க சின்ன பெண் குழந்தையும் வந்து இந்த பெரியவர் குடும்பத்தை மண்ணை வாரி தூட்டும். அங்கே ஆரம்பிக்கும் கதை. அவங்க காணாமல் போயிடுவாங்க. அவங்கள தேடுற பணியில் எஸ் எஸ் எஸ்ஜே சூர்யா எஸ்பியாக இறங்குவார். அவருக்கு இவங்க கூட இருக்கிற இந்த முன் விரோதம், ஏன் முன் விரோதம் வந்துச்சு? போலீஸோட அந்த லஞ்ச லாவண்யம், சுய லாபம். அப்போ பெரியவர் யார்? அவர் விக்ரமா உண்மையாக மகனாவே பார்க்குறாரா இப்படிங்கிறதுக்கெல்லாம் வேற லெவலில் விட சொல்லியிருக்குங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது துஷாரா விக்ரமோட அந்த காதல் எபிசோட் எக்ஸ்ட்ரானரி. அதான் நம்ம விக்ரம் வந்து துஷாராவை தங்கலானப்போ தான் மீட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அங்கேயே அந்த பொண்ணை அடுத்த படத்தில் ஹீரோயினாக தாங்கலான்னு முடிவு பண்ணியிருப்பாருன்னு தோணுது. அழகாக ரெண்டு பேருக்குள்ளார கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் எல்லாம் பிச்சு கிச்சு, அதாவது எப்படி சொல்கிறது, பட்டு தெறிக்குது, வேற லெவலில் இருக்குது. அதுக்காகவே அந்த படத்தை பார்க்கலாம். விக்ரம் ஆக்ஷனுக்காக ஒரு முறை பார்க்கலாம், விக்ரம் ரொமான்ஸுக்காக ஒரு முறை பார்க்கலாம். இந்த ஃபேமிலி சென்டிமெண்ட், என் ஃபேமிலி மேலே கையை வைக்க போகிறாங்க அப்படின்னு விக்ரமோட ஆக்ஷன் இருக்கு பாருங்க, எவனாக இருந்தாலும் அடிப்பான் அப்படின்னு இறங்கி அடிக்கிறாரு. அது போலீஸாக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், பெரியவரோட பையனாக இருக்கட்டும். என்ன நடந்துச்சு கிளைமாக்ஸ். இந்த படத்தை வந்து தேனி ஈஸ்வரோட ஒளிப்பதிவு வேற லெவல், ஜிவி பிரகாஷோட மியூசிக், குறிப்பாக ரீ ரெக்கார்டிங் பின்னிட்டாங்க மனுஷன். ஜிவி பிரகாஷ் நீங்கள்லாம் இசைக்கு ரொம்ப தேவையான ஒரு ஆள், அதில் கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி தேனி ஈஸ்வர் அருமையான கேமராமேன் தேனி ஈஸ்வர். அதே மாதிரி இன்னும் எஸ்யூ அருண்குமார், சித்தா, சித்தாவோட அவருடைய சேதுபதி ஐபிஎஸ் இன்னும் ரொம்ப கவர்ந்த படம். அந்த மாதிரி ஒரு கதை இந்த படமும் அசத்தி இருக்கிறாப்புல. பிரசன்னா ஜிகேவோட படத்தொகுப்பு ஒரு பழுதில்லாத தொகுப்புன்னு சொல்லலாம். கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறத கொஞ்சம் இவங்க கத்தி அருவா இதெல்லாம் கொஞ்சம் கத்தரிச்சு போட்டிருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். சிஎஸ் பாலச்சந்தரோட கலை இயக்கம், ஃபீனிக்ஸ் பிரபுவோட சண்டை பயிற்சி, அவரோட சண்டை பயிற்சிக்காக பார்க்கலாங்க இந்த படத்தை. ஹெச்ஆர் பிக்சர்ஸ் பேனரில் ரியா சிபு, மும்தாஸ் எம் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை ஸ்டார் செந்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையாகவே ஒரு வேற லெவல் படம். அது மாதிரி இந்த படத்தில் நடித்த Chiyaan Vikram, Kali, S J Suryah, Arunagiri character, Suraj Venjaramoodu Venjaramoodu கண்ணன்கிற மகன் கேரக்டரில், மாருதி பிரகாஷ்ராஜ் அவர் தான் வந்து பெரியவராக வராரு. பாலாஜி வெங்கட் கேரக்டரில், ரமேஷ் சந்திரா பெரியப்பா கேரக்டரில், மாலா பார் பார்வதி பெரியவர் மனைவி கேரக்டரில், ஸ்ரீஜா ரவி டப்பிங் ஆர்டிஸ்ட் ஸ்ரீஜா ரவி இதில் வந்து விக்ரம் அம்மாவா. விக்ரம் குடும்பமே நம்ம பார்த்த குடும்பம் இல்லை, நம்ம குடும்பம் யாரோ ஒரு சொந்தம் உறவு இருக்கும் இல்லையா, அதை அப்படியே நம்ம கண் முன்னாடி நிறுத்துது. இந்த விஷயங்களுக்காகவே இந்த வீர தீர சூரன் வெற்றி வாகை சூடினான், அசகாய சூரன் அசத்த போறான் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.